ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா jananayagan ஷூட்டிங் ஸ்பாட்னு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது உமன்ஸ் டே ஸ்பெஷலாக thalapathy இன்னைக்கு மார்னிங் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு திமுகவுக்கு எதிராக. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காலையிலேயே jananayagan ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து தான் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த ஒரு ஃபோட்டோ ரியல் ஃபோட்டோவா இல்லை thalapathy அந்த வீடியோவில் இருந்ததை வச்சு மீதி எல்லாத்தையும் ஏஐல ஜென்ரேட் பண்ணியிருக்காங்களான்றது தெரியல. ஏன்னா இந்த ஃபோட்டோவில் தளபதியோட காலை பார்க்கும்போது ஏஐ ஜென்ரேட் மாதிரி தான் இருக்கு. பட் எப்படியோ jananayagan ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கான்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து தான் இந்த வீடியோ வந்திருக்குன்னும் போது அந்த ஒரு டவுட்டு கிளியர். ஏன்னா jananayaganல தளபதியோட போர்ஷன் பார்த்தீங்கன்னா மார்ச் இந்த மாசமே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி தான் முன்னாடி சொன்னாங்க. பட் இப்போ ரீசெண்டாக சில மாதங்களா thalapathy ஃபுல்லாக பொலிட்டிக்கல்ல ஆக்டிவா இருக்கிறதால ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கா அப்படின்றதே கொஞ்சம் டவுட்டா இருந்துச்சு. அதுவும் அதனாலேயே படத்தோட ரிலீஸ் டேட்டையும் ஜனவரிக்கு தள்ளிட்டதெல்லாம் சொன்னாங்க. அண்ட் படத்தோட மொத்த ஷூட்டிங்குமே ஜூன் ஜூலைல தான் முடிய போகுது அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் இருக்கு. ஸோ இந்த மாசமே தளபதியோட போர்ஷன்லாம் முடியுதா இல்ல ஜூன் ஜூலை வரைக்கும் ஷூட்டிங் இருக்கா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேபி தளபதியோட போர்ஷன் மட்டும் இந்த மந்தோட முடியலாம். ஏன்னா ரீசெண்டாக கூட ஆக்ட்ரஸ் பிரியாமணிலாம் எனக்கு இன்னும் ஷூட்டே ஸ்டார்ட் ஆகல, சீக்கிரமே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால thalapathy போர்ஷன்ஸை ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பிரியாமணி பாபி தியோல் போர்ஷன்லாம் ஷூட் பண்றாங்க போல. தளபதியோட அவங்களுக்கு வர்ற காம்பினேஷன் சீன்ஸ் மட்டும் இந்த மாசமே ஷூட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் மோஸ்ட்லி இப்போ thalapathy ஃபேன்ஸே எல்லாரும் பொலிட்டிக்கல் விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டோம். jananayagan ஒரு படத்தோட ஷூட்டிங் நடக்கிறதே பெருசாக வெளியில தெரியல. ஸோ tvk அந்த அளவுக்கு பரபரப்பாக ஆயிடுச்சு. அதுவும் jananayagan அப்படின்ற டைட்டிலாலேயா என்னன்னு தெரியல. இந்த படத்தையுமே டிவிகேவோட ஒரு திட்டம் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.